வணக்கம். அரசியல் எனக்கு முழு நேர பணி அல்ல, நான் ஒரு துறவி. இப்படி யார் சொல்லியிருக்காரு தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய yogi adityanath. யோகி ஆதித்யநாதையும் பாஜகவிலிருந்து விலக்கி வைப்பதற்கு RSS முடிவு செய்திருக்கிறது. முதலில் மோடியிலிருந்து ஆரம்பித்து அமித்ஷா, யோகி வரையிலும் களை எடுக்கக்கூடிய படலம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பாஜக கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது. சில தினங்களுக்கு முன்பு உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், இன்னைக்கு வரைக்குமே ஊடகங்களில் ஒரு மிக முக்கியமான செய்தியாக வந்துட்டு இருக்கிறது, செப்டம்பர் மாதத்தில் மோடிக்கு 76 வயசாகுதான், அதனால மோடி பிரதமர் பதவியிலிருந்து விலகவிருக்கிறாராம், ஓய்வு எடுக்க போறாராம் அப்படின்னு ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலே RSS என்ன சொல்லியிருக்கிறது என்றால், நீ கிளம்பப்பா, நீ இருந்ததெல்லாம் போதும், நீயும் உன்னுடைய தலைமையிலே இந்த ஆட்சி தொடருமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை பிரச்சனை, அது இல்லை பிரச்சனை. நீ தொடர்ந்தால், மோடியினுடைய தலைமையில் இந்த ஆட்சி தொடர்ந்தால் பாஜகவும் RSSும் உயிர்ப்போடு இருக்குவாங்கிறதே பிரச்சனையா இருக்கு, நீ கிளம்பியிருப்பா அப்படின்னு RSS மோடியை கிளம்ப சொன்னதாக ஒரு செய்தி வருகிறது. இப்போ இந்த நேரத்தில் களை எடுக்கிறது அப்படின்னா மோடியை மட்டுமல்ல, யோகி வரைக்கும் அது தொடர்கிறது. இப்போ மோடி கிளம்புறாரு, அப்போ அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்போ இது தொடர்பாக ஒரு செய்தியாளர் யோகிகிட்ட போய் கேள்வி வைக்கிறாரு. சார், எப்படி அடுத்ததப்ப நீங்கள் தான் பிரதமர் போல இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் யோகி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நான் ஒரு முழு நேர அரசியல்வாதி அல்ல, நான் ஒரு துறவி அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படின்னா நானும் அரசியலில் ரொம்ப நாள் இருக்க போறதில்ல, என்னுடைய பெயரும் பட்டியலில் போயிருச்சு, நானும் கிளம்ப வேண்டியது தான் அப்படின்னு சொல்ல வேண்டியவங்க சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லாமல் சொல்லி இருக்கிறார் yogi adityanath. சரி, மோடிக்கு மேலே RSS இந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. யோகி என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இந்தியாவிலேயே மிக மோசமான மாநிலமாக உத்தரப்பிரதேசத்தை கொண்டு சேர்த்தார். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு காலையில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் அப்பாவி மக்களுடைய வீடுகள் புல்டோசர்களால் இடித்தார் அல்லவா யோகி. புல்டோசர் ராஜ் அப்படிங்கிறத யோகி தானே கொண்டு வர்றார் இல்லையா? அந்த புல்டோசரால் இடித்த வீடுகளுக்கு தாலா 10 லட்சம் ரூபாயை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. யோகியினுடைய காட்டுமிராண்டித்தனமான செயலுக்கு நீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய பதில் இது. சரியா? அப்ப சட்டத்திற்கு புறம்பான செயல்களை யோகியை முன்னு ஒரு துறவின்னு சொல்ல தன்னை சொல்றாரு, நான் ஒரு துறவின்னு சொல்றாரு. ஆனா இன்னொருத்தனுடைய வீடை புல்டோசர் வச்சு இடிச்சு நிரப்பு அப்படின்னு சொல்றாரு. அவர் எப்படி துறவியாக இருக்க முடியும் இல்லையா? இப்போ RSSல நீங்கள் நிறைய பேர் பார்த்தா காவி உடையை போட்டுட்டு தான் இருப்பான். ஆனால் RSS குண்டு வச்சிருக்கா?
RSS பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டிருக்கா? இப்போ எல்லாமே நடந்திருக்கு. அப்போ நீ வந்து உன்னை நீ துறவி துறவின்னு சொல்லும்போது நமக்கு சந்தேகம் வருது யோகி மேலே, இல்லையா? அப்படி ஒரு சந்தேகம் நமக்கு இந்திய மக்களுக்கு வருமா வராதா? நமக்கு எல்லாருக்கும் வரும், கண்டிப்பாக வரும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. அடுத்தது என்ன? நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய நபரே கோபமாக ஆவேசமாக யோகியை பார்த்து பேசி இருக்கக்கூடிய வீடியோ இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் அந்த செய்தி வந்து வைரலாகிட்டு இருக்கு. என்ன சொல்கிறாரு? மோடியினுடைய ஆட்சியில் உத்தரப்பிரதேசத்தில் இதுவரையிலும் பார்க்காத அளவிற்கான மிகப்பெரிய ஊழல் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாரா இல்லையா? எப்படி சொன்னாரு? இவர் சொல்றதுக்கு சில மாதங்களுக்கு முன்பு ஒரு IAS அதிகாரி இடைநீக்கம் செய்யப்படுகிறார். பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் செய்தார் அப்படிங்கிறதுக்காக பெரும் போராட்டம் நடத்தப்பட்டு, போராட்டம் நடத்தினா தான் பாஜகவில் நடவடிக்கை எடுப்பாங்க. பிறகு என்ன, அந்த IAS அதிகாரி இடைநீக்கம் செய்யப்படுகிறார். ஜஸ்ட் இடைநீக்கம் தான் செய்யப்பட்டிருக்கிறார், அவ்வளவு கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு. இன்னைக்கு அது நடந்து முடிந்து சில நாட்களுக்கு பிறகு பாஜக கட்சியை சார்ந்த எம்எல்ஏவே, நல்லா கேட்டுங்க, அந்த கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏவே சொல்றாரு யோகியை பார்த்து, உன்னுடைய ஆட்சியில் ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது அப்படின்னு சொல்றார். இப்போ நான் என்ன சொல்கிறேன், இதே மாதிரியான சம்பவம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கர்நாடகாவில் பாஜக ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது பல பேர் சொன்னாங்க. அதில் ஒரு மிக முக்கியமான நபர் என்ன, மோடிக்கு கடிதம் எழுதி தற்கொலை செஞ்சுக்கிட்டார். இதெல்லாம் நடந்தது. ஊழலுடைய உச்சமாக இருக்குது கர்நாடகத்தில் அப்படின்னு பாஜக கட்சிக்குள்ளே இருக்கிறவனே சொன்னான். அதுக்கப்புறம் முடிவு என்னவா இருந்தது? கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் மோடியும் அமித்ஷாவும் 60க்கும் அதிகமான முறை அந்த மாநிலத்தை போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க, வடை சுட்டிருக்கிறாங்க. ஆனால் மக்கள் துரத்தி அடித்தார்கள், விரட்டி அடித்தார்கள். இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் யோகியினுடைய நிலைமை தான். யோகி 2021 ஒன்று சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? ஊழலற்ற மாநிலமாக நாங்கள் உத்தரப்பிரதேசத்தை மாற்றுவோம், இல்லையா? எப்படி மோடி தன்னைத்தானே பேசிக்கிறாரோ, தன்னைத்தானே புலம்பிக்கிறாரோ, பாஜக ஊழலற்ற கட்சின்னு அவர் புலம்பிக்கிற மாதிரி யோகி சொல்கிறார் உத்தரப்பிரதேசம் வந்து ஊழலற்ற அப்படின்னு. ஆனால் ஒன்றை நீங்கள் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இன்றைக்கு அயோத்தி ராமர் கோயில் கட்டியிருக்கக்கூடிய இடத்திலிருந்து முழுமையான நிர்வாகங்களிலும் மிகப்பெரிய ஊழல் மோசடி நடந்திருக்கிறது என்பதை பாஜக காரர்களை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெருவாரியான இடங்களில் யோகியை தோற்கடித்தார்கள் உத்தரப்பிரதேச மக்கள். அயோத்தியிலே தோற்கடித்தார்கள். ஏன் அயோத்தியில் தோற்கடித்தாங்க? அயோத்தியில் அந்த இடம் பூரா பிஜேபியில் RSS காரங்களில் பெரும் பணக்காரர்களுக்கும் பெரும் கார்ப்பரேட்டுகளுக்குமான பல பேருக்காக அந்த அந்த இடங்களை எழுதி கொடுத்து நிலமற்ற இந்துக்கள் அங்கே நிறைய பேர் இருக்கிறான். நிலத்தை பறிச்சுட்டானுங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய கொடூரமான சம்பவங்களெல்லாம் அயோத்தியில் நடந்திருக்கு. அதனுடைய எதிரொலிப்பாகத்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அயோத்தியிலேயே மோடியினுடைய கட்சி, யோகியினுடைய கட்சி மிகப்பெரிய அளவில் தோற்கடிக்கப்பட்டது. சரி, இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ யோகியை நீக்க வேண்டியதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அந்த பட்டியலில் இல்லை, அடுத்த பிரதமர் அப்படிங்கிற ஒரு பட்டியலில் RSS பட்டியலில் யோகியினுடைய பேர் இல்லை.
அதற்கு மிக முக்கியமான காரணம் எப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் அதற்கு முன்னாடி இருந்து வந்த குறைந்தபட்ச அமைதியும் சமூகத்தில் இல்லாமல் ஆயிடுச்சு. நீங்கள் சிஏஏ போராட்டம் நடக்கும்போது 22க்கும் அதிகமான மக்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். இதே யோகி செஞ்சது. ஒரு துறவியை, நான் ஒரு துறவின்னு சொல்லக்கூடிய யோகி 22 அப்பாவி மக்களை சுட்டு கொன்ற நிகழ்வு நடந்தது. ஒரு அப்பாவி ஒரு முஸ்லீம் முதியவர் தொழுகை நடத்திட்டு வெளியே வராருங்க. மசூதியிலிருந்து தொழுகை நடத்திட்டு வெளியே வரார், சுட்டு கொல்லப்படுகிறார் ஒரு முதியவர். இது நடந்தது. இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு முஸ்லீம் முதியவர் மீது போலியான பொய்யான பழியை போட்டு அவருடைய வீடு இடிக்கப்பட்டது. இதெல்லாம் இது நான் சொல்கிறது, இது தினமும் நடந்துட்டு இருக்கக்கூடிய செய்தின்னு சொல்கிறேன். சட்ட ஒழுங்கு அந்த அளவிற்கு மிக மோசமாக இருக்கிறது. பட்டப்பகல்லையே RSS பாஜக காரன் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு சுட்டு கொல்றான் இன்னொருத்தனை. இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது. விவசாயிகள் போராடுறாங்க, ஜீப்பை ஏற்றி கொலை பண்ணுறான். விவசாயிகளை ஜீப்பை ஏற்றி பாருங்களேன், எவ்வளவு ஒரு கொடூரமான சம்பவம் ஒரு துறவி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில். அதனால் உத்தரப்பிரதேசத்தில் வந்து மிகப்பெரிய கொதிநிலையில் இருக்கிறார்கள் மக்கள். எப்போது வேண்டுமானாலும் அவங்க பெரிய போராட்டம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சொல்கிறாரு, இந்த முஸ்லீம்கள் வந்து சாலைகளில் தொழுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு கேள்வி கேட்கும்போது யோகி சொல்கிறாரு, இந்துக்களிடமிருந்து அவர் வந்து ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் கும்பமேளான்னு ஒன்று நடந்தது இல்லையா, அதில் ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏதாவது நடந்ததுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு. நான் ஒன்று சொல்கிறேன் யோகி கிட்ட, அங்கு புனித நீராடுவதற்காக வந்த இந்து பெண்களை படம் பிடித்து அவங்க குளிக்கிறதையும் அவங்க அவங்க வந்து உடை மாற்றுறதை வீடியோவாக எடுத்து ஃபோட்டோவாக எடுத்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு கொடூரம் அங்கே நடந்ததாக செய்திகள் வந்ததா இல்லையா யோகி? இதுக்கு மட்டும் பதில் சொல்ல உன்னால் முடியுமா? பல பேர் கூட்ட நெரிசலில் செத்தான், பணக்காரனு ஏழைகளுக்கு அங்கே என்ன நடந்தது, குளித்த நீர் எப்படி இருந்தது, அதெல்லாம் ரெண்டாம் பட்ச விஷயம். அதெல்லாம் யாரோ பேசிட்டான், இந்தியாவினுடைய அரசாங்கமே பேசிருச்சு, அது அவ்வளோ மோசமாக இருந்தது. மோடியே ஐயோ அங்கே அதில் அசம்பாவிதங்கள் நடந்துருச்சு, இப்போ தவறுகள் நடந்துருச்சு அப்படின்னு ஒத்துக்கிட்டார், அது வேற. ஆனால் ஒன்றை மட்டும் கேட்டுக்கொள்கிறேன், இந்த அளவிற்கு மோசமான செயல்கள் அந்த நிகழ்வில் நடந்ததா இல்லையா? ஒழுக்கம் எல்லா மதத்தில் உள்ளவர்களும் ஒழுக்கமானவர்கள் இருக்கிறார்கள், மோசமானவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு மதத்தில் இருக்கிறவன் பூரா நல்லவன்னு சொன்னால் நான் என்ன கேட்குறேன்? அதுக்கு பல கேள்விகள் கேட்க முடியாது, அதுக்கு ஒரு கேள்வி கூட பதில் சொல்ல முடியாமல் போயிடும். ஏதாவது பேசி விடுறதானே. எப்படி அங்கே வந்து 60 கோடி பேர் வந்து கும்பமேளாவில் கலந்துக்கிட்டான்னு சொன்னால் அப்படி ஒரு ஒன்று சொல்லி விடுறது. அப்போ நம்ம திரும்ப கேட்குறோம், எத்தனை இந்துக்கள் செத்தான்னு சொல்ல முடியுமா ஒன்றாலும் கேட்டால் இன்றைக்கி வரைக்கும் பதில் இல்லை. இதெல்லாம் எத்தனை நாள் போகும்? இது RSSக்கு தெரிஞ்சிருக்கு. ஒருபோதும் யோகியெல்லாம் முன்னிறுத்தினால் ஒரு மாநிலத்தில் கூட பாஜக டெபாசிட் வாங்க முடியாது. அது RSSக்கு தெரிந்திருக்கிறது. RSS இப்போ தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். இந்த சித்தாந்தம் இருக்கணும். பாஜக கட்சி போனால் கூட புரியாது, சித்தாந்த இந்த அமைப்பு இருந்தால் எப்படியாவது பாஜக இது பண்ணிக்கலாம், இன்னொரு 50 வருஷம் கழிச்சு 100 வருஷம் கழிச்சு வந்துடலாம். ஆனால் ஆர்எஸ்எஸும் போயிடுச்சுன்னா அவ்வளோதான். அதான் இப்போ என்ன பாருங்களேன், ஆர்எஸ்எஸ்னுடைய 100வது வருடம் பாருங்கள், கொத்து கொத்தாக அந்த கட்சியும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்களும் தூக்கி எறியப்படக்கூடிய காட்சி. மக்கள் தேவையில்லை பாஜகவை தூக்கி எறிகிறதுக்கு, அந்த கட்சியே தன்னைத்தானே தன்னுடைய தலையில் மண்ணை வாரி போட்டு அழிந்துவிடும் என்பதற்கு சமீபகால செய்திகள் உதாரணங்களாக இருக்கின்றன. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.